சங்ககாலம் உருவாவதற்கு முன்பாக இயேசு மதம் உருவாவதற்கு முன்பாக இஸ்லாமிய மதம் உருவாவதற்கு முன்பாக மூவாயிரம் ஆண்டுகளாக இருக்கக்கூடியது நம்முடைய திருப்பரங்குன்றம் முருகன் மலை முதல் படை வீடு நக்கீரர் தெரியும் இந்த பெருமை அவ்வளவு பழமையான மலையிலே இடைக்காலத்திலே ஒரு ஆக்கிரமிப்பு தர்காவாக இருந்தது வெள்ளையர் காலத்திலே சர்ச்சை எழுந்தது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலே நீதிமன்ற தீர்ப்பு பிரிவியூ கவுன்சில் இப்ப உச்ச நீதிமன்ற மாதிரி அந்த காலத்துல பிரிவியூ கவுன்சில் லண்டன் அங்க போய் அங்க இந்த பிரச்சனை முடித்து வைக்கப்பட்டது அங்க ஆக்கிரமிப்பு இருக்கு அதை அவங்க பயன்படுத்திக்கிட்டோம் சிக்கந்தர் தர்கா அந்த தர்காவை ஒட்டி இருக்கக்கூடிய அதற்கு போகின்ற பாதை நெல்லித்தோப்பு முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு சென்ட் நெல்லித்தோப்பு இது மட்டும் அவங்களுக்கு சொந்தம் இது எல்லாமே முழுவதும் சொந்தம் ஆனால் இந்த பிரச்சனை இப்பொழுது மீண்டும் ஒரு மிகப்பெரிய அளவிலே தமிழகம் முழுக்க முழு பக்தர்கள் மத்தியிலே ஒரு கோபத்தை ஒரு எழுச்சியை உருவாக்கி இருக்கிறது அறச்சீற்றம் இன்றைக்கு முருக பக்தர்கள் பதிலே உருவாக்க ஒரு திருக்கோயில் என்று சொன்னால் மூர்த்தி தீர்த்தம் விருட்சம் தலவிருச்சம் இப்படி எல்லா வகையிலும் சிறப்பு பெற்றதுதான் ஒரு கோயிலுக்கு அடையாளம் ஏற்கனவே மூர்த்தி இந்த திருப்பரங்குன்றமே முருகன் வீடு இங்கே உடவரை கோவிலாக இருக்கிறது முதல் படைகள் ஆனா ஒட்டுமொத்த மலையுமே சிவனின் அம்சம் பெயர் சத்திய இந்த திருப்பரங்குன்ற மலை இன்றைக்கு மூர்த்தி மேலே ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிப்புக்கு பிறகு மறுபடியும் பிணங்களை கொண்டு வந்து புதைப்பது இந்த நிலையிலே இப்ப நிர்வாகமே பெண் ஆயிடுச்சு ஆக்கிரமிப்பை ஒத்துக்கொண்டது என்பது ஒரு புறம் இன்னொரு புறத்திலே அந்த விளக்கு தூண் வந்து தர்கா மாதிரியான பேச்சுக்கள் வருது மேல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது பதினைந்துக்கும் மேற்பட்ட தீர்த்தங்கள் இருக்கிறது அதுல இப்ப ஒரு தீர்த்தத்தை பாருங்க ஆக்கிரமிச்சிருக்கிறார் அந்த தீர்த்தத்தை ஆக்கிரமித்து வேலி போட்டு பிரச்சினத்தை ஏற்படுத்தி இருக்கிறார் அதே மாதிரி தர விருட்சம் கள்ளத்தி மரம் கள்ளத்தி மரம் இருக்கு மேலே இந்த திருப்பரம் அந்த தர விருச்சத்தை கொண்டு போய் தற்கால சந்தனம் கூட நடத்துறீங்க உங்க தற்கால கொடியேற்றுங்க எதுக்காக இந்த கோயிலுடைய கொண்டு போய் கொடியை கட்டுறீங்க கட்டுறீங்க இது சம்பந்தமா இந்து மக்கள் கட்சி புகார் கொடுத்திருக்கிறோம் நீதிமன்றத்திலையும் நாம அந்த வழக்கில் குறிப்பிட்டிருக்கிறோம் இப்படி இருக்கும் போது வேற கொடியேற்றத்துக்கு சந்தனம் கூடு விழா நடத்துறதுக்கு அனுமதி கொடுக்கறாங்க அந்த பேச்சுவார்த்தையில ஆர்டிஓ பொதுமக்கள் தரப்பையோ இட்டுக்கள் தரப்பையோ கூப்பிடவே இல்லை கூப்பிடாமே நீங்க விழா கொண்டாடிக்கீங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அனுமதிச்சாங்க இது ஒரு சட்ட விரோதம் நீதிமன்ற தீர்ப்பை அவமானப்படுத்துவது தொடர்ந்து ஆக்கிரமிப்பு சமணர் கோயில் போய் பச்சை பயன் கடிச்சான் சும்மா எஃப்ஐஆர் தான் போட்டிருக்காங்க இன்னை வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல அந்த தற்கால ஆயிரத்தி எட்நூத்தி அஞ்சு இருந்தத மேல வேற ஏதோ ஒரு வருஷத்தை போட்டு புதுசா உருவான மாதிரி அதுல எழுதுறாங்க அதையும் இன்னும் போய் சரி பண்ணல சமணர் குகைகள் ஆக்கிரமிக்கப்படுகிறது ஆக்கிரமிக்கப்படுகிறது ஆக மொத்தம் மேல முழுக்க அவர்களுடைய ஆக்கிரமிப்பு தொடர்கிறது அதுக்கு அரசு துணை போகிறது ஒயில் நிர்வாகம் துணை போகிறது வருத்தமா இருக்குது இது சம்பந்தமாக திருக்கோவில் நிர்வாகிகளுக்கு புகார் கொடுத்திருக்கிறோம் நீதிமன்றத்திலும் இந்த விஷயத்தை எடுத்து செல்ல இடிக்கிறோம் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த திருப்பரங்குன்றம் திருக்கோயில் சுல்தான்கள் பல எடுப்பின் பொழுது

கோவிலை காப்பாற்றுவதற்காக உயிர் தியாகம் செய்தாரோ அதே போல திமுக குடும்பத்தை சார்ந்த பூர்ணச்சந்திரன் மலை உச்சியிலே தீபம் ஏற்றுவதை தீர்ப்பு கிடைக்கும் தடுத்து விட்டது என்று ஒரு முருக பக்தராக அளித்து தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார் திமுக இருந்து ஒரு இரங்கல் அருகே இல்ல அஞ்சலி அஞ்சலி தெரிவிக்கல ஒரு ஒரு இந்துக்கள் திமுக இருக்கிறாங்க நாங்க தான் முருகபக்தர் இருக்கிறார்கள் தொண்ட முருக்தான் இறந்து போயிட்டான் சொல்ல வரல கலெக்டர் வரல மந்திரி வரல அந்த குடும்பத்துக்கு உதவி தொகை இல்ல அந்த குடும்பத்துக்கு அரசு சார்பில் உதவி தொகை இல்ல கள்ளச்சாராயம் உதவி தொகை நீட் தேர்வுல தோல்வி அடைஞ்சா தொகை கரூர் நெரிசல்ல செத்து போனா உதவி தொகை ஆனா சந்திரன் என்கின்ற திமுக குடும்பத்தை சார்ந்தவன் முருகனுக்காக இறந்து போனா துக்கம் கூட விசாரிக்க மாட்டேங்கிறான் அன்னைக்கு பேச்சுவார்த்தை நடத்தும் போது காவல்துறை தெரியுமா நாங்க வந்து உங்களுக்கு நிவாரணம் கொடுக்கிறதுக்கு அரசாங்கத்துக்கு ஏற்பாடு என்ன நடவடிக்கை அந்த குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்கப்படவில்லை பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு அரசு வேலை வழங்க வேண்டும் பூர்ணச்சந்திரன் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை இந்த நேரத்திலே நாங்கள் மீண்டும் வலியுறுத்துகிறோம் அடுத்தது பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமைக்கு மிக முக்கியமான வேண்டும் பாரதிய ஜனதா கட்சி தான் இன்றைக்கு இந்துக்களை ஆதரிக்கக்கூடிய ஒரே கட்சியாக இருக்கிறது நம்முடைய மதிப்பிற்குரிய தலைவர் நயனார் நாகேந்திரன் அங்கே நேரிலே வந்து சந்தர உலகிற்கு அஞ்சலி செலுத்தினார் பாரதிய ஜனதா கட்சி மற்றும் இந்து அமைப்புகள் சார்பிலே பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்தார் அவருக்கு நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அதே போல பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பிக்கள் நாடாளுமன்ற குழு இங்க திருப்பரங்குன்றத்துக்கு வர வேண்டும் கரூர் நெரிசல் சாவுக்கு நாடாளுமன்ற குழு வந்து விசாரிச்சாங்க பிஜேபி சார்பில் நிதி உதவியும் பண்ணாங்க நம்முடைய நயனார் நாகேந்திரன் அவர்களும் பாரதிய ஜனதா கட்சியுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ஏன்னா இந்தி கூட்டணி திமுக கம்யூனிஸ்ட் நாடாளுமன்ற உறுப்பினர் போய் தீமை ஏத்தலான தீர்ப்பு கொடுத்த நீதிபதியை டிஸ்மிஸ் பண்ணாலுமே இம்பீச்மெண்ட் கையெழுத்து போடலாம் அப்ப பிஜேபி எம்பிக்கள் ஒரு குழுவாக இங்கே வந்து பூரச்சந்திரன் குடும்பத்தை சந்திக்க வேண்டும் இந்த பகுதியிலே ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் பூர்ணச்சந்திரன் குடும்பத்தை சார்ந்த அந்த குடும்பத்துக்கு மத்திய அரசு வேலை வாய்ப்பு இந்த கோரிக்கையை பிஜேபி நாங்கள் வந்து இந்த நேரத்தில் முன்வைக்கின்றோம் தொடர்ந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே தீபம் ஏற்றுகின்ற வரையிலும் எங்களுடைய சட்ட போராட்டத்தையும் மக்கள் போராட்டத்தையும் நடத்துவோம் உள்ளூர் மக்கள் இன்றைக்கு கொதித்தெழுந்து அவரது உரிமைகள் பறித்த கொள்கிற இந்த பழனியாண்டவர் கோயில் வழியாக மேலே போகணும் அந்த தெருவை சார்ந்த பெண்கள் அந்த பெண்களை வந்து அவங்களை கைது செய்து மண்டபத்திலே அடைத்து அவங்க தீபம் வத்தளி தினசரி அவங்க வந்து அவங்க வீடுகள்ல சேவற்படி கேட்டிருக்காங்க அந்த மக்களுக்கு எங்களுடைய ஆதரவு திருப்பூரம் உள்ளூர் மக்களுக்கு எங்களுடைய ஆதரவு அரசாங்கம் தன்னுடைய